என்னடா அது?
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க வேண்டியதானே இங்க வரோம்.
உங்க வாத்திய தப்பா தெரியுது.
வார்த்தை தப்பா பேசல.
வீட்டுக்கு விருந்தாடி வர்றாங்க, உங்களை பார்த்து வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படியே கேட்பாங்க.
ஆமா,
சோத்தை திங்கிறியா, சோத்தை விட்டு விடுது
எங்க சோத்த திங்க சோத்த விட்டு
வேற எதுவும் சாப்பிட்றியா?
அப்படின்னு என்ன கேட்குறீங்களா?
பண்பு இருக்கணும். வாங்க ஐயா நல்லா இருக்கீங்களா? நட்பு வாங்க அப்படின்னா உங்க வீட்டுல மாடு மேய்ச்சவனா?
அது எப்படி? அது இல்லை இல்லை,
யாகாவராயினும்
நாகாக்க
காக்கப்பட வேண்டும்.
ஆமா, ஒரு வார்த்தை கொல்லும்.
ஒரு வார்த்தை வெல்லும் முயல். வேற ஐயா சாப்பாடை போடுறீங்க தட்டத்தை எடுத்துடுறானே,
சாப்பாடு 24 நேரமும் சாப்பாடு இங்க இருக்கு.
இங்கிட்ட வாடா வெண்ண.
அப்படி பதமா பேசணும்.
ஏன்னா உங்களுக்கெல்லாம் சூடு சொன்ன வெக்க மான எதுவுமே இருக்காதா?
அதெல்லாம் விட்டு 15 வருஷம்.
அது இருந்தா அது இருந்தா அது இருந்தா எதுக்குங்க வர்றான்?
டேய் தலை முடிஞ்சாலும் டே இரியா, உன் தலை முடிஞ்சா பிரச்சனை இல்லை, தாம்பழத்தை உடச்சு போடாது.
சூடு சொரண மான. அப்படியா? மண்டை உடஞ்சாலும் பரவாயில்ல.
நன்றி நன்றியா.
ஐயா வணக்கம்.
வாங்க சத்தியகீர்த்தி. சத்தியகீர்த்தி தானே அவரு?
ஆமா ஆமா.
சத்தியகிட்டியா? நான் ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரன் நான் பக்கத்து வீட்டுக்காரன்.
பாடுவோமா? பாட தெரியுமா?
யாரு பாட தெரியுமாவா?
பாட தெரியுமா?
எங்க அண்ணன் சங்கீதம் படிச்சாரு.
ஐயோ,
டேய் இருக்கடா ரெண்டு பேரும்.
பாட தெரியுமா?
தெரியுமானா சங்கீத பேரரசு.
அப்படியா?
எங்களுக்கு சொல்லி கொடுத்த வாத்தியாரே செத்து போயிட்டாரு.
எப்படி இருக்க முடியும்? நீங்க வாத்தியார் கடைசி மாணவனா தான் இருப்பீங்க.
ஆமா, நாங்க தான் கடைசி.
உங்களுக்கு சொல்லி கொடுத்தா வாத்தியார் சாகாம உயிரோட எப்படி இருக்க முடியும்?
அப்படி இல்லைங்க, நாங்க படிச்ச படிப்புல அந்த ஆளுக்கு இதாயிருச்சு.
ஹரிச்சந்திரன் நாடகம் பார்த்திருக்கீங்களா?
ஹரிச்சந்திரா, எங்க ஹரிச்சந்திரா நாடா எழுதுனதே எங்க அண்ணன் தான்.
நாடகம்
அந்த நாடகத்தை எழுதுனதே எங்க அண்ணன் தான்.
ஹரிச்சந்திரன் நாடகத்துல பேர் வாங்கினது யாரு?
அப்படியா?
உடைய பார்த்தவர் தெரியுமா?
உடைய பத்தி அவர் பாடினார்ல, என்ன இரியா என்ன பாட்டு பாடினாரு?
அவரவே பார்த்தவே அவரவே ஹரிச்சந்திரன் படத்தை பாடினாரு.
கூப்பிட்டா ஓடி வருவாளா?
டேய் ஐயோ மாப்பிள்ள வைங்க, மாப்பிள்ள அஞ்சரைக்கு ஐயா அந்த எக்கோ.
அது வந்து ஏ
டேய் நம்மளுக்குள்ள போட்டி இப்ப. டேய் இங்க வாடா.
அஞ்சரையில வைக்கவா?
ரெண்டு பேரும் நான் பாடுற சுதில பாடிட்டீங்கன்னா என் சம்பளம் இல்ல, இங்க வந்திருக்க நாடகத்துக்கு அத்தனை உங்கள்ட்ட கொடுத்துறோம்.
ஐயோ, ஏற்கனவே 40 ரூபாய் வாங்கிட்டு வந்தாங்க.
அவ பாரு
40 ரூபாய் வாங்காச்சா? வேணாம் நான் போயிட்டு வரேன்டா.
இல்லை இல்லை, இங்க வாங்க வாங்க.
அஞ்சரை துதியா?
40 ரூபாய் வாங்காச்சா?
அரே 5:30 சுதின்னு சொல்லல, மணி 5:30 வைக்க சொல்றாரு.
அஞ்சரையில வைக்க சொல்றாரா?
ஐயா மாப்பிள்ள பாடல உங்களை வெள்ளூரே உரிச்சு போடுவேன், உரிச்சு போடுவேன்.
விக்ஸ் மிட்டாய் வேண்டாரா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அது இல்லாத ஆளுக்கு எனக்கு தேவையில்லை.
சரி சரி சரி.
யாரனே என்று கேட்ட
கேட்ட
எப்படா கேட்ட? என்ன யாரனே என்று கேட்ட ஐயா. டேய் நடிக்க வேண்டாம், நீ பாட்டை மட்டும் கவனம் வைக்க.
உங்கள்கிட்ட ஆண்டவன் அதை கொடுத்துருக்கியா, என்கிட்ட இதை கொடுத்துருக்கியா?
யார் அவன் கூத்துல கோமாளி மாதிரி?
அதுதாங்க நாங்க அதுலதான் கூத்துல.
என்ன யாரன என்று கேட்ட, என்ன யாரன என்று கேட்ட ஐயா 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 ஐயா. பாடிடுவானா ஐயா? பாடிடுவியா?
நான் எப்படி அப்படின்னாலுமே பாட.
யாரன என்று கேட்டானா என்னல் போல காவல்காரையா, என்ன யாரன என்று கேட்ட என்னல் புள்ள காவல்காரையா, நான் வரும் மார்க்கத்திலே தானோலம் சோயன குரல் கேட்டது ஐயா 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 ஐயா.
கோச்சுக்கா மாமுடியே போய் அவனி வருவியே கோச்சுக்கா.
அது அப்படி இல்ல. கோசிக மகாமுனிவன் கொடுமையில் நான் சிவமே, கோசலை நான் கொடுத்தேன், கோசலை நான் இழந்தேன். அறிவட்டவங்களா இது எப்படிப்பட்ட சோகராக ஏன்னா கும்மா குத்து போட்டுக்கிட்டீங்க.
அந்த ஸ்பீட்ல
பாருங்கடா, பாடு
அதையும் பாடிட்டீங்களா?
பாடுறா என்ன
ஏ அர்ச்சந்தனான்னு கேட்டது தப்பாயா?
யார் என்ன என்று பாடு.
பாடியா
ஏய் பாடுங்கடா.
பாடுங்கடான்னு மரியாதை.
ஏழு ஏழு
ஏழா ஏழு கொஞ்சம் கிரீன்
ஏழரை வை. ஏய் பாடுங்கடா.
தம்பி இருங்க, ஏதோ
சத்தம் பண்ணாதியா.
காரியாட்டம் தாண்ட மாட்டேங்க காலையில.
காரியாவட்டி வந்தா தானே நான் நரி
வர இப்படி பிரிவீங்களோ?
தம்பி எத்தனை கட்டம் இருக்கு?
அண்ணே மொத்தம் 7 கட்டம் இருக்குண்ணே.
இவ்வளவுதானா? அப்ப நம்மளுக்கு பெட்டி காணாது. வேற பெட்டி ஏதாவது கட்டை கட்டை கூட இருந்தா பெட்டி இருக்கா?
பெட்டி காணாதுன்னா இன்னொரு பெட்டி சேர்த்துக்கிறோமா? ஏ பாடுங்க, இருக்கிற வட்ட பாடுங்கடா.
சரி இருக்குது. பாடியா, ஏ பாடியா.
பாடியா.
அப்பா கொஞ்சம் கிருணி ஏத்து, கொஞ்சம் கிருணி ஏத்து, கொஞ்சம் ஊம்பர் வை.
என்னது கிருணி ஏத்தணுமா?
டேய்
கிரீனு ஊப்பர் ராவு.
டேய் 9 வர்ற. சாப்பிட்டது இப்ப தான் எப்போ வருதோ?
அண்ணா ஒரு டீ சொல்லுங்க.
பாடுறா. சஞ்சாரம் பண்றியோ? அப்புறம் என்ன ஐயா? அடுத்து
ஆனா உண்மையிலே வாயை பார்த்தா அழுகிற மாதிரி.
பாடுங்களா. பாடியா.
என் சகல வாயி கிரீஸ் டப்பா மாதிரியே இருக்கு.
ஐயா ஐயா
யாரெல்லாம் என்ற
இங்க வாங்க, நாங்க தெரியாம வந்துட்டோம், உன்னை கும்பிடுறோம்.
இங்கடா வர்றே.
விட்டா தெரிச்சடிச்சு போடுறாங்க ரெண்டு பேரும்.
ஆத்தா ஆத்தா பக்கத்துல காதுல கிடக்கிற தோட்டம்லாம் பார்த்தா பாத்துக்கு திருட்டு போயிலுங்க. டேய் எந்திரிங்க. டேய் டேய் இங்க வாங்கடா. சாமி ரெண்டு இழுப்படுத்து விரட்டி விடுங்க சாமி. சாமி டேய் இங்க வாங்கடா. அடிக்கிற அடிக்கிற வாங்கடா. வேண்டா
எப்படி தப்பிக்கிறாங்க பாரு ரெண்டு பேரா.
பாடுங்கடா. டேய் வாங்கடா.
டே maruthamani தாவுடா தாவு.
இங்க வந்து வர்றா வெண்ணு. யாரெல்லாம் என்ற இங்க பாடு.
ஐயோ என்னங்கடா அது?
சாப்பிட்டீங்களா? பாடுடா.
சாப்பிட்டேன். யாரெல்லாம்
யாரெல்லாம் என்ற
டே சகல பாடுறா பாடுறா.
ராஜவர்த்தா வரலைன்னு எந்திரிக்கம்மா அடிக்கிறார்.
ஏய் இங்க போடா போடா.
ஆத்தா செயின் ஆத்து போடுவாங்க பாத்துக்க. மகா திருட்டு போய் வாடாங்க. ஆத்தா ஏய் எங்க ஐயா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
மரியாதையா. ஐயா நல்லா இருக்கு.
அப்பா நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அம்மா நல்லா இருக்காங்களா? பொண்டாட்டிகள்
இருப்பாளுங்க.
இன்னைக்கு தான் உண்மையை சொல்லியிருக்கேன் மாமா.
இருப்பாள்கள்னா என்னடா பல பேர் வச்சிருக்க.
அல்ல இருப்பாரு
அந்த மைக் ஆஃப் பண்ண சொல்லிடுறேன்.
தம்பி. ஆ பண்ணி ஒரு கட்டிங் ஊற்றி குடியா.
சந்தம் இல்லாத சபை அமர்த்தனை ஒன்றும் பிரச்சனை. அங்க பாப்போம். சந்தம் இல்லாதமே சபைக்கு வரக்கூடாது. அங்கம் இல்லாதமே
ஆமா ஆமா, அங்க இல்லாம சாப்பிட வரக்கூடாது.
அந்த சாப்பாட்டுல குறியாடுறான். ஆனா இப்ப ஆரம்பிச்சாச்சு. கார்த்தி உண்ணாந்திலிருந்து ஊர் சோறு.
ஆமா
மாலை போடுறதுல பஜனை கிளம்பிட வேண்டியது.
ஆமா,
ஏண்டா
இந்த ஆளு கூட நாடகத்துக்கு வரது பேசாம நம்ம கோயிலே இருந்தோம்னா அவரால் தினமும் 24 மணி நேரம் சாப்பிட்டுக்கிட்டு நம்ம கணக்குள்ள படுத்துக்கலாம்டா. அடிக்கிறாரு எடுக்கிறாரு அடிக்க.
அடிக்கிறானா? அடிக்கிறானா?
ஏய், அது வேன்ல காத்த புடிங்கி விடு. 4 டயர்லையும் காத்த புடிங்கி விடு.
அது ஏற்கனவே.
ஏற்கனவே வண்டி ஸ்டார்ட் ஆகலையா?
ஆகலையா?
நான் வீடு எப்படி போக போறேன்னு
ஆமா,
ஆகலையா?
வயிற்ற கலங்கி உட்காந்துருக்கோம்டா.
எப்படி ஊர் போய் சேரும் தெரியும் முதல்ல.
அப்ப நாளைக்கு இங்கதான் சாப்பாடு.
ஆனா சாப்பாடு ஐயா அவருடைய வாசல்ல சாப்பிடுறது தப்பு இல்லை.
ஐயா வாசல்ல அன்னதான சாப்பாடு நாளை.
இப்பதான்டா கதைக்கே வராங்க.
நீங்க பள்ளிக்கு
அவங்க அண்ணன்
நாடகம் நல்லா இருக்கா?
சூப்பர் நாடா valli thirumanam சூப்பர்.
சரி, நான் வந்த நோக்கம் தெரியுமா?
தெரியும் தெரியும்.
என் முண்டாட்டி உள்ள இருக்கு, பிடிக்க வந்திருக்கேன்.
என்ன நமக்கு தெரியாம பொண்டாட்டியா?
வள்ளி ஒன்னங்கச்சனே, வள்ளி ஒன்னங்கச்சனே, என் முண்டாட்டி கூட்டி போகணும்.
ஆமா, எங்க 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 எங்களுக்கு தெரியாம எப்படிங்க உங்களுக்கு பொண்டாட்டி? ஏன் மாப்பிள்ளை நாங்கெல்லாம் பார்க்கணும்.
ராமாயணத்துல அண்ணன் தம்பி 4 பேரு.
கூட்டிட்டு போயிட்டான்.
ஏய், ராமாயணத்துல அண்ணன் தம்பி 4 பேரு.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். ஐயா சாமி ஒரு நிமிஷம் இருங்க. கூட்டிட்டு போங்க. இப்போ மாலை ஓட்டுருக்கீங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்து கூப்பிட்டு போங்க.
ஏன் மனமது செம்மையானால்
இப்போ கூட்டு போய் என்ன செய்வீங்க? அப்படியா?
சாம்பார் சாம்பார் வைக்கணுமா?
மந்திரம் ஜெயிக்க வேணாம். இப்ப அண்ணன் தம்பி 4 பேர் இருக்காங்க.
ஆமா,
யார் யார் அப்படின்னா மகாபாரதத்துல 5 பேரு.
5 மூத்தாளு, நாலாளு, மூணாவது ஆளு, நாலாவது, அஞ்சாவது
யார் யாரு? என்ன அறிவு கேட்டவனே பேர் என்னடா?
ஏய், ஒன்னாவது ஆளு, ரெண்டாவது ஆளு, மூணாவது ஆளு, நாலாவது
பேர்
ஏன் அதை விட தெளிவா இருக்கேன்டா.
ஆளு.
தர்மன், பீமன், அர்ஜுனே, நகுலன் இருக்காங்களா?
தர்மன், பீமன், அர்ஜுன, நகுல, சகாதேவன். ஆ
ராமாயணத்துல 4 பேர் யார் யாரு?
4 பேர்.
யார் யாரு?
ராமன், பரதன்,
கைகுற நீ தான்டா தெளிவான ஆளு. இப்ப எல்லாருமே ராமாயணத்துல ராமன், லட்சுமணே, பரதம்பாங்க.
ஆமா
ஆனா உண்மையில ராமே பரதன், அதான் உண்மையும் கூட. ராமன்
பரதன், லட்சுமணன், சத்ருவன்.
சத்திய சோதனை, சத்திய சோதனை.
செத்துருவியா? அப்படி ஒரு ஆளே இல்லடா.
அவங்க அண்ணன் தம்பி 4 பேர்யா?
இல்ல அவங்க 3 பேரும் செத்துருவான்றாங்க.
ஏ இருக்கார் இல்லையா ராமன், பரதன்,
ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருவன்.
ஏய் ஐயோ ஐயோ, செத்துருக்கலடா சத்துருக்க.
ஏன்டா என்ன
பாத்தியா?
ஒரு எழுத்து மாதிரி தானே.
போது பாரு வேக பெருமா.
காலகட்டத்தில் என்ன கேட்கிறிய பாவம்டா.
வளர்ப்பிய குரமான்களே ஒரு மண் இருக்கிற நீங்களே,
மான்களே
சிறப்பிய குரமான்களே ஒரு மண் இருக்கிற நீங்களே, சிறப்பிய எதிர்க்க கணதப்பிய சித்த பகத்தை எதிர்த்து சித்தம் எழுதப்பிய குரமான்களே மண் இருக்கிற நீங்கள்.
ஏன் பொண்டாட்டி அது?
சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே
சரணமையப்பா, சரணமையப்பா.
யார் காணும் சில வேடரை இங்கே யார் குணத்தில் வந்து தேடு.
சாமியே.
பொண்டாட்டி அது?
இல்ல
ஏன் முண்டாட்டுறா பள்ளி
மாலையை போட்டுக்கிட்டு ஆஹா,
ஏன் பொண்டாட்டி அது?
ஐயப்ப சாமி புலிக்குட்டியை
இவங்க ரெண்டு பேரும் தான் என்
அட ஏன் மனைவிடா என் பொண்டாட்டி?
தான் கூட்டிக்கிட்டு ஓடணும், பெண் குட்டியா கூட்டிக்கிட்டு ஓடணும்.
ஆத்தே.
ஒரே அடியில உன்னை பொழந்து விடுவேன்.
இதுக்கு இத்த தண்டி இல்ல, அது கையில தூக்கி இருக்கிறது எத்த தண்டி வாங்க. எங்கேயோ இருக்குல்ல. அதனால அது கம்பவே தூக்க முடியல.
சரி வா.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கு?
ஏதோ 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 ஒரு மயக்கம், எப்படி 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 வந்தது எனக்கு. ஏ இந்தா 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 பாரு தெரியும், கதை இழுத்து வளைச்சு என்ன பாரு. நிலவை போலே பழவழங்குது, நினைக்க நினைக்க சிலு சிலுங்குது.
ஓ ஏ
நிலவை போலே பழவழங்குது, நினைக்க நினைக்க சிலு.
ஆஹா,
மலரை போலே மனம் வணங்குது, மனசுக்குள்ளே குழு குலுங்குது, பள பழங்குது சிலு சிலுங்குது மனசுக்குள்ள. போடுறா இந்தா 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 பாரு தெரியும், கடை இழுத்து வளைச்சு என்ன பாரு புரியும்.
ஐயோ
வேட்டியாவது வச்சுடா போடுறா.
அவுட்டு ஒண்ணு. கலகலங்குது, பல வழங்குது, குழு குழுங்குது, தலை தலங்குது. இந்தா இந்தா இங்க தெரியும்.
தெரியுது, நல்லா தெரியுது.
விதி.
வாங்க வாங்க. கபடி விளையாட வயசாயிது.
ஒரே அடியில பல்லுக்குள்ள அடிச்சு ஊத்து போடு.
என்ன அப்படி கோபப்படுறீங்க? நான் என்ன பண்ணேன்?
என்ன ஒரே அண்ணா எங்களுக்கு தெரியாம வந்தாலும் வந்தாலும் பொண்டாட்டின்றாரு உன்னைய.
அண்ணே கார்த்தி, யார் கொண்ட?
தொடாத தொடாத, உன்னை கழுத்தை அறுத்து போடுவேன்.
ஏன் இருடா, என்ன சொல்ற?
தலைவா.
எதுக்கு நான் என்னை அடிக்க வர்ற? அண்ணே நீ கேளு, என்னை அடிக்க.
கேளுங்க கேளுங்க.
ஐயோ, ஏன் அப்படி கோபப்படுற?
அடிக்க வேண்டிய அந்த ஆள்றா.
விடுறா விடு.
அண்ணி
மண்ணு திங்கிறத மனுஷன் தின்னு போறாரு.
ஏன் கோபப்படுறீங்க? கேளுங்க என்னன்னு.
ஏய், கழுத்தை அறுத்து துண்டு துண்டு வெட்டி போட்டு போடுவேன்.
ஏன் ஒரு வள்ளின்னு இல்லாம அறுத்து விடுவேன்ற கழுத்த?
வள்ளியா?
என்ன
எங்களுக்கு தெரியாம அந்த ஆள் பொண்டாட்டின்றாரு உன்னைய.
என்னவா? ஐயோ சாமி சத்தியமா எனக்கு யாருன்னே தெரியாது.
எப்படி சும்மா சொல்லுவாரு?
அண்ணே இப்படித்தானே முரளியை கிளப்பி விடுறீங்க.
கற்பாவிலே பொய் சொல்லுவானா?
ஏய், அந்த ஆள் என்னைய காலி என்ன தெரிஞ்சாரா கொஞ்ச நேரத்துல.
அண்ணி.
ஏடா சும்மா
ஐயாப்பா ஜாப்பா, யாரு என்ன பொண்டாட்டின்னு சொன்னது?
ஆமா,
இப்ப அங்க புருஷங்கிறாரு ஐயா, ஒரு மாதிரி போல இருக்கு, அந்த
இந்த அந்த ஆள்
அவங்க மாதிரி இல்லம்மா.
பிள்ளைய பொண்டாட்டிங்கிறாரு.
சரியான
சரி, யாரு இந்த பையன்? என்ன அப்படி வந்திருக்காப்ல?
தெரியாதே இது யாரா?
இது என் தங்கச்சி.
அப்ப இது யாரா?
நான் உங்க பொண்டாட்டி.
அப்படி சொல்ற.
சை, அந்த பிள்ளைய கட்டி வை முதல்ல சொல்லிட்டேன்.
யார
சத்திய சோதனை.
ஏன் பொண்டாட்டி?
இந்த பிள்ளை பக்கத்துல நிக்குது.
ஏன் பொண்டாட்டியா?
அதான் உனக்கு ஏன் பொண்டாட்டின்னு, ஏன் பொண்டாட்டின்னு.
ஐயா ஏன் பொண்டாட்டியா? தொட்டு தாலி கட்டின நாயா?
இப்ப நான் மட்டும் என்ன பண்ணேன்?
எல்லாம் தாலி கட்டினாரா? கேளு, தாலி கட்டினாரா?
ஏன் பொண்டாட்டியா நீ?
என்னன்னு இது?
ஏன் மனைவிடாது?
அது தோழின்னு சொல்லு,
நான் தான் கட்டிருக்கேன்.
தோழின்னு சொல்லுனே.
தொங்குது பாத்தியா?
ஆமா, சிவப்பு கயிறுல தாலி எந்த ஊர்ல?
தொங்குதா பாத்தியா?
அண்ணே யாரு இந்த பையன்? நீ வாடி இங்கிட்டு முதல்ல, நம்ம வீட்டாளோட வாடி. என்ன அங்க போய் குணைக்குது?
விடு, அந்த பிள்ளைக்கு அங்க வயிறு நிறைய இருக்க, நிறைஞ்ச இடத்த சாப்பிட்டு போகுது விடு.
அப்படிலாம் பேச சொல்லாதீங்க முதல்ல. அந்த அவருக்கு இந்த பிள்ளைக்கு என்ன உறவு முறை போய் இவ்வளவு சௌரியமா பக்கத்துல.
இது யார் யாது? வள்ளி யார் யாதுல?
வள்ளி
நான் தான் வள்ளி
அப்ப இது
அது எங்க?
தோழி.
அந்த ஆளுங்களா?
ஐயா,
அடாடா அடாடா, எல்லாத்தோடையும் முடிச்சு போட்டு அப்படியே.
எனக்கு 7 புருஷன். இந்த பாருங்க, இல்ல 2 பேர்.
அவர் எத்தனாவது?